ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலியில் தனியார் திருமண மண்டபத்தில் நெமிலி பனப்பாக்கம் ஒருங்கிணைந்த ஒன்றியம் பேரூர் பாமக இளைஞர் சங்க பொதுக்குழு கூட்டம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் தீனதயாளன் தலைமையிலும் முன்னாள் மாவட்ட இளைஞரணி தலைவர் கதிரவன் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் சரவணன், ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பு செயலாளர் ஆ.மா. கிருஷ்ணன் ஆகியோர் பங்கேற்று வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அரக்கோணம் தொகுதியில் போட்டியிட்டும் பாமக வேட்பாளரை தமிழகத்திலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். 2026 அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதலமைச்சராக ஆக்க அனைவரும் ஒற்றுமையாக கட்சி பணியாற்ற வேண்டும். கட்சி கொள்கைகளை சமூக ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்து வாக்கு சேகரிக்க வேண்டும் என தெரிவித்தனர். முன்னதாக பேருந்து நிலையத்தில் பாமக கட்சி கொடி ஏற்றி வைத்து முக்கிய வீதி வழியாக பேரணியாக சென்றனர்.
எனக்கு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள இளைஞர்களைப் போல் வேறு எந்த கட்சியிலும் இளைஞர்கள் கிடையாது என்பதை ஒவ்வொரு மாநாட்டிலும் எவ்வாறு சந்திக்க வேண்டும் என்பதற்கு இங்கு வந்திருக்கும் ஒவ்வொருவரும் நம்மை எப்படியெல்லாம் சூழ்ச்சியால் வஞ்சத்தால் நம்மளை வீழ்த்தினார்கள் என்பது 2024இல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கான ஆண்டு, 2026இல் செஞ்சியார் கோட்டையில் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் கொடியேற்ற வேண்டும்.